வணக்க நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கின்ற இந்த நிகழ்ச்சியூடாக பல்வேறுபட்ட பயன் தரு தகவல்கள் உங்களுக்கு நாளாந்தம் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாடி தோட்டங்களை அமைப்பது தொடர்பான விடயங்கள் இப்பொழுது சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. மாடி தோட்டங்களை அமைக்கின்ற போது பல்வேறுபட்ட நன்மைகள் இருக்கின்றன. அந்த நன்மையான விடயங்களை நாங்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இதிலே இந்த வெள்ளத்தினாலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மாடி தோட்டங்களிலே மிக குறைவாக இருக்கும். அதாவது நீரினாலே, நீர் தேங்கி நிற்பதனாலே ஏற்படுகின்ற பிரச்சனை நிலத்திலே நாங்கள் தோட்டத்தை நடுகின்ற போது ஏற்படுவது அதிகம். குறிப்பாக இந்த மாரி காலங்களிலே, அதாவது வந்து மழை அதிகமான உள்ள காலங்களிலே மாடிகளிலே தோட்டத்தை அமை அமைத்து பயன்பெறுவது என்பது மிக சாத்தியமான ஒன்றாகவும் இலகுவான ஒன்றாகவும் இருக்கின்றது. நாங்கள் நிலங் நிலத்திலே பயிரை நடுகின்ற போது அதிகளவு மழையினாலே வெள்ளம் தேங்கி நிற்பதும் அதிகளவு மழையினாலே பயிர்கள் சேதமடைவதும் உங்களுக்கு தெரியும். மாடி தோட்டங்களை நாங்கள் அமைப்பதனூடாக இப்பாதிப்பிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்ள முடியும். மிக முக்கியமாக மழை அதிகமாக உள்ள மாரி காலங்களிலே நாங்கள் மாடித்தோட்டங்களை அமைப்பது மிகச் சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கு நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், மாடிகளிலே தோட்டம் அமைக்கின்ற போது வெப்பத்தினாலே ஏற்படுகின்ற பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆக கூடுதலாக எங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக வெப்பம் காணப்படும். அதிகளவு வெப்பம், அதாவது நேரடியாக கிடைக்கின்ற வெப்பத்தோடு தெறிப்பு வெப்பமும் சேர்ந்து அதிகமான பாதிப்பினை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கின்றேன். அதனாலே நாங்கள் கடுமையான வெயில், அதாவது வந்து வெப்பம் கூடிய காலங்களிலே மாடி தோட்டங்களை தவிர்த்து மழை கூடிய காலங்களிலே நாங்கள் மாடிகளிலே தோட்டத்தை அமைப்பதன் ஊடாக நாங்கள் இந்த வெள்ளத்தினாலே பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நாங்கள் அவற்றை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த மாடிகளிலே நாங்கள் தோட்டத்தை அமைக்கின்ற போது ஒரு குறித்த இடங்களிலே மிக ஒரு அதாவது வந்து இந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக அவை காணப்படுகின்றது. இதன் காரணமாக நாங்கள் மழை பாதிப்புகள் அதிகமாக இருக்கின்ற நேரங்களிலே அந்த மாடிகளிலே சில பாதுகாப்பு வேலைகளை செய்ய முடியும். நான் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளையும் கூறியிருக்கிறேன். இந்த மழை காலங்களிலே மரக்கறிகள் மிக விலை அதிகமாக இருப்பதும் பெற்றுக்கொள்வது கடினமாக இருப்பதும் வழமையான ஒன்று. தாவரங்களுடைய பூக்கள் மழையினாலே உதிர்ந்து போகின்றன. அதிகளவு மழையினாலே அவற்றினுடைய வளர்ச்சி, அதாவது தாவரங்கள் ஒரு விரைப்புத்தன்மை அடைந்து அதிகளவு மழையினாலே அவை வளர்ச்சி அடைவது குறைவாக இருக்கும், செழிப்பு குறைவாக இருக்கும். அதாவது வந்து வெப்பத்து, அதாவது சூரிய ஒளியினுடைய கிடைப்பனவு குறைவாக இருப்பதனாலே அவன் அவற்றிலிருந்து பயன்பெறுவதும் அது செழிப்பாக வளர்வதும் குறைவாக இருக்கும். இதன் காரணமாக, அது இவ்வாறான நிலைமைகள் காரணமாக மழை காலங்களிலே சில குறிப்பிட்ட அதிகளவு மழை கிடைக்கின்ற காலங்களில் நவம்பர் டிசம்பர் போன்ற காலங்களிலே பச்சை மிளகாய், அதே போல் பல்வேறுபட்ட தக்காளி பழம் போன்ற பல்வேறுபட்ட மரக்கறிகளினுடைய விலை வந்து சந்தையிலே மிக அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் சில வேளைகளில் இந்த பச்சை மிளகாயெல்லாம் இந்த காலங்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்வது மிக கடினமாக இருக்கும், அளவுக்கு மீறிய விலை காணப்படும். இவற்றுக்கு நாங்கள் மாற்றீடாக இந்த மாடிகளிலே சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு மிளகாய் கன்றுகளை எல்லாம் நாங்கள் சில வகையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு நடுவோமாக இருந்தால் சிறந்த பயனை பெற்றுக்கொள்ள முடியும். இவற்றிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உண்மையில் மாடியிலே தோட்டம் நடுபவர்கள் அதிகளவு லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாரி காலங்களிலே அருந்தலாக இருக்கின்ற தட்டுப்பாடாக இருக்கின்ற மரக்கறி வகைகளையும் பல்வேறுபட்ட உணவுப் பொருட்களையும் உற்பத்தி செய்து இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை காணப்படும். அதிகளவு மழை இருக்கின்ற காலங்களில் பூக்கள் உதிர்ந்து போகின்ற நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் சில பாதுகாப்பு நடவடிக்கைகள், அந்த பொலித்தீன் பைகள்னாலே காவலிடுவது, அதே மாதிரி அந்த ப பச்சை வலை வலை போன்றவற்றினாலே காவலிடுவது போன்றவற்றை மேற்கொள்ள முடியும். இவ்வாறான நில விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்தி இந்த விலை கூடிய காலங்களிலே அதிகளவு விளைச்சலை பெற்று லாபம் அடைந்து கொள்ள முடியும். மிக முக்கியமாக இந்த கீரைகள், கீரைகளை நாங்கள் மாரி காலங்களில் பெற்றுக்கொள்ளவே முடியாத நிலைமை இருக்கும், அதிகளவான விலையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் கூடுதலாக புழுக்களுடைய தாக்கத்தால் இலைகள் அரிக்கப்படுவது, மழை நிலங்கள், அதாவது நிலங்களிலே நடப்படுகின்ற கீரைகள் மழை நீரினாலே அழுகி போகின்றது, நீர் தேங்கி நிற்பதனாலே அவற்றை உருவாக்கி கூட கொள்ள கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும், மழையினாலே சேதமடைந்து போகின்றன. இவ்வாறான நிலைமைகளிலே நாங்கள் மாடிகளிலே சில வகையான, அதாவது வந்து கொஞ்சம் விசாலமான, அதாவது சாதாரண சாடிகளை விட அகலமான தன்மை கொண்ட சாடிகளை உருவாக்கி அல்ல சட்டகங்களை உருவாக்கலாம். சட்டகங்களை நாங்கள் உருவாக்கி, அதாவது பலகையாலே பலகைகளான போன்றவற்றினாலே சட்டகங்களை உருவாக்கி அவற்றுக்குள்ளே நாங்கள் மண்ணை நிர நிரப்பி கூடுதலாக நாங்கள் இந்த மாடிகளிலே இந்த கீரைகளை உற்பத்தி செய்து கொள்ள முடியும். ஏனென்றால் உயரமான பகுதிகள், மழை பாதுகாப்பு குறைந்த பாதிப்பினாலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்த நிலைமை இருப்பதனாலே இந்த கீரை தட்டுப்பாடு மழை காலங்கள் மாரி காலங்களில் ஏற்படுகின்ற இந்த கீரை தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யக்கூடியதாக நாங்கள் இந்த கீரைகளை உற்பத்தி செய்து கொள்வதற்கு ஒரு லாபகமான இடமாக மழை காலங்களிலே மாரி காலங்களிலே இந்த மொட்டை மாடிகள், மாடி மாடி வராந்தாக்கள் போன்றவை காணப்படுகின்றன. பலகைகள்னாலே அளவான எங்களுடைய வீட்டுக்கு தேவையானவற்றை தான் நம்ம விற்பனை நோக்கத்திலோடு நாங்கள் மாடிகளிலே தோட்டம் அமைத்து பயன்பெறுவது மிக கடினமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சிறிய பகுதிகள். ஆனால் எங்களுடைய வீட்டுக்கு தேவையான கீரைகளை எல்லாம் நாங்கள் பலகை சட்டகங்கள், வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு சிறு சிறு பாத்திகள் போன்ற அமைப்புகளை உருவாக்கி கீரைகளை உற்பத்தி செய்து கொள்ள முடியும். இவ்வாறு உற்பத்தி செய்வதனூடாக இந்த மழை காலங்களிலே இந்த பொருட்களை நாங்கள் சந்தைகளிலே அதிக விலை கொடுத்து வாங்குவதிலிருந்து நாங்கள் இங்கு விடுபட்டுக் கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.